வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை துதிவியை, அதன் பிறகு திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு அமிர்த யோகம்.
இன்று சந்திராஷ்டமம். இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை மிருகசீர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் வாங்குவ வாங்குவதை தவிர்த்தாலும் உங்களை சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் எப்படியும் பாதிக்காதுங்க. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகள், ரொட்டீன் ஒர்க் லைஃப் அனைத்தும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதில் எந்த விதமான தடையும் ஒரு பிரச்சனை எதுவும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தொட்டது துலங்கக்கூடிய நாளாகவும், நினைத்தது நடக்கக்கூடிய நாளாகவும், இறையருள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள், யோகமான நாள்னு சொல்லலாம். இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எது செஞ்சாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மாதிரி பழைய வே வேலைகள் நல்ல விதையில் முடியும், உங்களுக்கு நல்ல முறையில் முடியும். அதனால் உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் தழைத்தோங்குங்க. இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களின் மனம் குளிர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. மன சந்தோஷம், ஏன்னா பண வரவு ஏற்படுங்கிறதுனால மன சந்தோஷம் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அண்ணன் தம்பி உறவில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிற பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பழைய தடைகள் எல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். சிறு சிறு உடல் வலி, உடல் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு, தலை சுற்றல் இது மாதிரி இருந்தவங்களுக்கு இன்றைக்கு அந்த இதெல்லாம் மாறி உடல் நலம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். மருத்துவத்திலிருந்து ரிலீவ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு வெளியூர் அல்லது பிரயாணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டுங்க. பிரயாணத்தால் நன்மை உண்டு. எதிர்காலம் சிறக்க அதற்காக இன்றைய பிரயாணம் உங்களுக்கு அது ஒரு நல்ல வழிவகையை செய்யுங்க. அது மாதிரி உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வருகையும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். சரிங்களா? இந்த அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் கலருங்க, அதிர்ஷ்டமான எண் ஏழுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றி வாகை சூடக்கூடிய மிகவும் நல்ல நாளுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கவலைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களே நடக்கும். எதிரிகள் அஞ்சுவாங்க. ஆமாங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு அச்சம், பயம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். படபடப்பு, சடசடப்பு இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஆனால் மனது தான் அப்படி இருக்கும்போது உடல் ரீதியாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இன்றைய நாளில் கொஞ்சம் முன்கோபத்தை அடக்குங்க, அதுதான் மெயின். அதை அடக்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கோபத்தால் சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோபத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இளைய வழி சகோதர உங்களோட ஒற்று வருவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுங்க. இன்றைய நாள் சிக்கனமாக இருந்தீங்கன்னா சேமிப்பு அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கணுன்னு பெரிய ஆர்வம் உங்களுக்கு ஏற்பட போகுது இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மன சந்தோஷம் மிக்க நாளாக இந்த நாள் இருக்குங்க. மன சந்தோஷம்னா குடும்பத்துலேயும் சரிங்க, அஃபிஷியல் ஆஃபீஸ் நிர்வாகம் அங்கேயும் உங்களுக்கு இன்றைக்கி சிறந்த நன்மதிப்பு கிடைக்கும். இதுவரை உங்களை கண்டுக்காமல் இருந்த நிர்வாகத்தில் இப்போ வாங்க உட்காருங்க அன்னு உங்களையே அழைக்கும்போது உங்களுக்கே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படும். புதிய பொறுப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வேலை பளு அதிகரிக்கும். இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான ஒரு செயலில் ஈடுபட்டு அந்த செயலில் மாபெரும் வெற்றியை காண போகிறீங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் வாசல் தேடி வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய ஆசை உங்களுடைய ஆசை இன்னைக்கு வெற்றியடைய போகுதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க போகுது. ரெண்டாவதாக, நீங்கள் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த பொருள், அந்த பொருளை இன்னைக்கு வாங்குவீங்க. மன சந்தோஷம் ஏற்படுங்க உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. இந்த நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமாக வரும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வெளியூர் பயணம் சிலருக்கு ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் அதிகம் உண்டு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகளால் வசதி கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் நீங்களே பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். kanni அன்பர்களே, kanni அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வாழ்வு சிறக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியத்துவம் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் எதிரி உங்களை கண்டு அஞ்சக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான செய்திகளை நீங்கள் கேட்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் லாபம் பன்மடங்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிலரின் அறிமுகம் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். அறிமுகமும் உண்டு, ஆதாயமும் உண்டு. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் மீது அடுத்தவர்கள் அன்பு செலுத்தக்கூடிய நாளாகவும் மகிழ்ச்சி தெரிவிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு அநேகமாக வாழ்த்து சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் சாதனை படைச்சிருக்கீங்க. அந்த சாதனைக்காக thulam ராசி அன்பர்களுக்கு சாதனையாளருக்காக மற்றவர்கள் வந்து வாழ்த்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மன சந்தோஷம் ஏற்படும் உங்களுக்கு இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சிக ராசி அன்பர்களே, விருட்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கை காசு செலவு பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வருவாய் கொஞ்சம் கம்மி, ஆனால் செலவு செய்து தான் ஆகணும். சுப செலவு தான், பயப்படாதீங்க. இந்த நாளில் உறவினர்கள் சென்று பார்க்குறதோ அல்லது தாய் வழி சொந்தங்களுக்கு மருத்துவ செலவோ, இதில் ரெண்டில் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவு இதுதான். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்புங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறரை அனுசரித்து சென்றீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் நன் உங்களுக்காகவே தெரியும் இந்த நாள் அருமையான நாள். உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடைபெற வேண்டிய மிக சிறந்த நாளாக இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நாள் தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பண வரவு வரக்கூடிய நாளாகவும், பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் அலுவலகம் செல்லும்போது கூட உங்களுக்கு ஆச்சரியங்கள் காத்திருக்கும் சிலருக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும் மதிப்பு அதிக அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி தடைகள் நீங்கும், பண வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் ஆர்வம் மிக்க நாளாகவும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் நீண்ட நாள் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் தேடி வருங்க.
இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்களில் ஊசலாடிய ஒரு பெரிய பிரச்சனை, அதுக்கு முடிவு தெரிய வரும். அது சிலருக்கு கோர்ட்டில் கூட தீர்ப்புகள் கூட இருக்கலாம். அது உங்கள் பக்கம் சாதகமாக, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி பயணங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் வருகையால் மன சந்தோஷம் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி உங்களுடைய திறமைகள் வெளியில் எல்லாருக்கும் தெரிய வருங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய அருமையான நாளுங்க. இதுவரையிலையும் அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, இப்படியும் அப்படியும் செய்யலாமா, எப்படி தான் செய்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம், ஒரு முடிவு செய்ய முடியாத, ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலையில் இருந்தீங்க. உங்களுக்கு இன்றைக்கு அதுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய திடகாத்திரமான முடிவு அது பெரிய லாபத்துக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வழி இன்னைக்கு தெரிய வருங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நாள் குடும்பத்திலையும் ஒத்துழைப்பு உண்டு, உறவினர்கள் ஒத்துழைப்பு உண்டுங்க. ஆக இன்றைக்கி ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு உதவி இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக நாள் இருக்குங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மன உறுதி அடைய வேண்டிய நாளாக உங்களுக்கு இருக்கும். எது நடந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பண்ணாது என்ன, நான் பார்ப்பேன், என்னால் முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையும் மன உறுதியும் திடகாத்திரமான நெஞ்சை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, துணிவே துணை. ஆமாம், இன்றைக்கி நீங்கள் துணிஞ்சு செயல்படுங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான், அதில் மாற்றம் இல்லை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யார்கிட்டையும் விவாதம் செய்யாதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நாள் உடன் பிறந்தவரை கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி தான் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மனமாற்றம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.